அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் சனிக்கிழமை அன்றைக்கு வந்திருக்கிற சஷ்டி அன்னைக்கு நம்ம முருகனுக்கு பூஜை பண்ணால் இந்த மாதிரி நினைத்தது நடக்க நம்ம எழுத வேண்டிய முருகன் மந்திரம் என்ன, என்ன பூஜை பண்ணி இந்த முருகனோட மந்திரத்தை நம்ம சொன்னால் நம்ம என்ன நினச்சாலும் நடக்கும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்ம பணம், சொத்து, சுகம் எதை இழந்திருந்தாலும் சரிங்க, அதை மீட்டெடுக்க இந்த பரிகாரம் செய்யலாம். செய்யக்கூடிய வேலை, ஆரோக்கியம் அல்லது உங்களுடன் வாழ்ந்த உறவு பிரிந்து அவர்களை நீங்கள் இழந்திருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யறதால நீங்கள் இழந்ததை பெற முடியும் மறுபடியும், அல்லது நீங்கள் இழந்தது மறுபடியும் உங்களையே வந்து சேரும். அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய கடவுள் தான் முருகக் கடவுள். முருகப்பெருமானை நினச்சி 21 நாள் இந்த மந்திரத்தை நம்ம எழுதினா போதும், நீங்கள் நினச்ச வேண்டுதல் அப்படியே பலிக்கும். இழந்ததை மீட்டு நம் வேண்டுதலை நிறைவேற்றி தர அந்த மந்திரம் என்ன, ஆன்மீக தகவல் சார்ந்த இந்த பதிவினை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க, இழந்ததை மீட்டு தரும் முருகன் வழிபாடு இதுதாங்க. இந்த வழிபாட்டிற்கு உங்களுடைய வீட்டில் வேல் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த வழிபாடு செஞ்சு இந்த மந்திரத்தை எழுதினால் வேல் இல்லைனாலும் பரவாயில்ல, முருகருடைய திருவுருவப்படம் அல்லது சிலை இருந்தால் அதற்கு முன்பாக நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து உட்கார்ந்து எழுதலாம். சரி, எங்களோட வீட்டில் வேல் இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா 21 நாள் கணக்கு வச்சுக்கோங்க. வழிபாட்டினை வந்து தடை வராமல் பார்த்துக்கோங்க. அதுபோல் நாளை தேர்ந்தெடுத்து நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜையை செய்யறதுக்கு உண்டான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேய்பிறையில் வர்ற சஷ்டியாக இருக்கட்டும், வளர்பிறையில் வர சஷ்டியாக இருக்கட்டும், அல்லது செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, இந்த மாதிரி எந்த நாளாக இருந்தாலும், வெள்ளிக்கிழமையாக இருந்தால் கூட பரவாயில்ல, செவ்வாய் ஓரையில் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பரிகாரத்தை வீட்டில் இருக்க பெண்கள், ஆண்கள் யார் வேணும்னாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு சந்தன குங்குமம் போட்டு வச்சு பூஜை அறையில் வச்சிருங்க. தினமும் அந்த வேலுக்கு கற்கண்டு, வாழைப்பழம் இப்படி ஏதாவது ஒரு எளிமையான பிரசாதத்தை நைவேத்தியமாக வச்சிருங்க. விளக்கேற்றி வச்சுட்டு வேலுக்கு ஒரு பூ வச்சிருங்க. அது ஒரே ஒரு புது நோட்டு புக்கு ஒன்று வாங்கிக்கோங்க, அதையும் பூஜை அறையில் வச்சிருங்க. பூஜை அறையை தயார் செஞ்சு வேலுக்கு முன்பாக அமர்ந்து உங்களுடைய பிரார்த்தனையை முருகப்பெருமான் கிட்ட சொல்லி அந்த பிரார்த்தனையை நிறைவேறணும் வேண்டிக்கோங்க. அந்த நோட்டு புத்தகத்தை எடுத்து குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 9 முறை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் இப்படின்னு எந்த பாராயணம் வேணால் பண்ணலாம். அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி காண்பிச்சு வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி 21 நாள் இதே வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த வழிபாட்டை நிறைவு செய்திருக்க வேண்டும். அல்லது செவ்வாய் ஓரையில் நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் வேல் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, முடிஞ்சவங்க புது வேல் வாங்கி வச்சு இந்த வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த வேலில் கொண்டு போய் முருகன் கோவிலில் உண்டியலில் போட்டு விடலாம், தவறு கிடையாது. சின்னதாக பித்தளையில் செய்யப்பட்ட வேல் வாங்கி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. முடியாதவங்க முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு முன்பாக நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செஞ்சு நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. 21 நாள் மேற்சொன்ன முறையில் முருகனை கும்பிட்டால் வெற்றி நிச்சயம் என்ற ஆன்மீக தகவலுடன் இன்றைய பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.